ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாப்பாவோட இது மூணாவது நாள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இங்கே வருங்க, பாப்பா ஜாலியாக படுத்துட்டு தூங்கிட்டு இருந்தது. நேற்று வீடியோவில் என்ன பார்த்துருப்போன்னா, நேற்று வந்து பையனா பொண்ணான்னு பார்த்தோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் டாக்டரு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் செக் பண்ணுவாங்க வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இன்றைக்கி வந்துட்டு மூணாவது நாளில் வீட்டுக்கு வந்து டிஸ்சார்ஜ் கொடுத்துருவாங்கன்ட்டு நாங்கள் எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வந்துட்டு டாக்டர் 8:30 மணிக்கு வந்துட்டா டிஸ்சார்ஜா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். பாப்பா நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்ததுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் வந்ததுக்கப்புறம் டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்க்கலாம். சரி, வெளியே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், டைம் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு டாக்டர் வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாப்பாவுக்கு வந்துட்டு லைட்டாக கண் மஞ்சளாக இருக்குது, மஞ்சள் காமாலை மாதிரி தெரியுது, நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணுன்னு சொன்னாங்கன்னா, லைட்டில் வந்துட்டு ஒரு பாப்பா ஒரு 5 மணி நேரம் போட்டு எடுங்க, போட்டு எடுத்துட்டா சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் என்ன நினச்சோன்னா, இன்றைக்கி வந்து சரி வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். பார்த்தா இப்படி வந்துட்டு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாகவே பாப்பா உடம்ப பார்த்துட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்துட்டு வெளியே வந்துடுவேன். ஏன்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா குழந்தையோட அம்மா மட்டும்தான் உள்ளார இருக்கணும். ஏன்னா வந்துட்டு டாக்டர் வர நேரத்தில் மற்ற யாருக்குமே வந்துட்டு அலோடு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அம்மா பொண்ணு 2 பேரும் தான் இருக்கணும், யாருக்காக இருந்தாலும் சரி. மற்ற எல்லாருமே வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. கேட்டதுக்கு வந்து இப்படி சொல்கிறாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், போய் லைட்டில் வச்சு பார்த்துடலாம். என்ன இன்றைக்கி மூணாவது நாள் வீட்டுக்கு போயிடலான்னு கொஞ்சம் ஆவலாக இருந்தோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்துட்டு நமக்கு வந்து உடம்பு தான் முக்கியம், உடம்ப பார்த்துட்டே நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம். டாக்டர் இப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துட்டு லைட்டில் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் நாளைக்கு வந்து செக்கப்புக்கு வருவாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க சாப்பிட்டு போகலாம். நான் வந்துட்டு சாப்பாடு வாங்க வந்தேன், என்ன பண்ணுறது, ஃபோன் பண்ணி சொல்லவும் சரி என்ன பண்ணுறேன்ட்டு ஒரு சைடில் வந்துட்டு உக்காந்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க பாருங்கள். அங்கே வீடியோ எடுக்கக்கூட இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு எடுக்கலாம், அது மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், மேலே போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்குன்னு தனியாக வார்டு இருக்கா என்னன்னு தெரியல. சரி வாங்க போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்துட்டு லைட்டில் வைக்கணுமா, ஒரு ப்ளூ கலர் லேசர் லைட்டு மாதிரி இருக்குது. அது வந்து நம்ம பாப்பா மேலே வந்து அடிக்கணும். எங்களுக்கு முன்னாடியே ஒரு அக்கா வந்துட்டு அவங்க பையனை வந்துட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அந்த வைக்கிற கண்ணாடி பாக்ஸ் வந்துட்டு நல்லா பெருசாக இருக்கும். சரி ரெண்டு குழந்தையுமே வைக்கலாம் அப்படின்னு சொல்லவும், இந்தா பாருங்க இவங்க தான் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க. சரி வைக்கலான்ட்டு குழந்த வந்து தூங்கியால தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சாகணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தையோட கண்ணில் வந்து ஒரு வெள்ளை துணி மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா வந்துட்டு கண்ணில் வந்து அந்த லைட்டு வெளிச்சம் படாமல் இருக்கிறதுக்கு பாப்பாவுக்கு வந்துட்டு ஒரு துணியும் நாங்கள் கிழித்து மடித்து வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5 4 மணிக்கு வந்தோம். அங்கே பாருங்கள், இருட்டியே போயிடுச்சு. கரெக்டாக இப்போ மணி என்னன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக மணி 8 மணி ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக 3 ஹவர் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அங்கே பாருங்கள், வினோதா ஒரு ஓரமாக உட்காந்துச்சு. நான் வந்துட்டு பாப்பா ஏந்திரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முதுகில் லேசாக அப்படியே தட்டிக்கிட்டே இருப்பேன், நல்லா தூங்கும். அப்புறம் வந்து பாப்பா எது ஏதாச்சும் எழியிற மாதிரி இருந்து அழுதுட்டாங்கன்னா உடனே லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு பாப்பாவை தூக்கி பால்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு அந்த பாக்ஸ்லேயே படுக்க வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, இப்படி தான் வந்துட்டு ஒரு 2 மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாப்பா வந்துட்டு அப்படி இப்படின்னு ஏந்திரிச்சிரும். நாங்கள் வந்துட்டு பக்கத்துலேயே பெட்டும் வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்துட்டு பாப்பாவுக்கு பால் கொடுத்துட்டு மறுபடியும் படுக்க போட்டுருவோம். அங்கே பாருங்கள், வினோதா வந்துட்டு கையில் ஊசி போட்டதை வேறு எனக்கு லேசாக வலிக்குதுன்ட்டு அதை ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டேன். ஏன்னா வந்துட்டு இப்போ தானே குழந்த பிறந்து 2 நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது, அவங்களால சரியாக நடக்கக்கூட முடியாது. இருந்தாலும் நான் வந்துட்டு பக்கத்துலேயே இருந்து பாப்பா ஏந்திரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே லேசாக நெஞ்செல்லாம் தட்டி கொடுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டு எப்படியோ ஒரு 3 மணி நேரத்தை கடந்துட்டோம். இதே வந்துட்டு இன்குபேட்டர் வார்டுன்னு தனியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்துட்டு ஜென்ஸுக்கு யாருக்குமே அலோடு கிடையாது. இது நாங்கள் இருக்கிற பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு ரூம் இருக்குது. அங்கே வந்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த லைட் பாக்ஸ் இருக்குது. அதுக்குன்னு தனியாக ஒரு ரூம். நம்ம வந்துட்டு மேலே எங்களுக்கு டைம் இருக்கிற வரைக்கும் எங்களை வந்துட்டு உள்ளார விடுவாங்க, நாங்கள் போய் பார்த்துக்கலாம். இது மாதிரி லைட்டில் வைக்கல அம்மாவோ குழந்தையோட அம்மா கண்டிப்பாக பக்கத்தில் இருந்தாகணும். அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா வந்துட்டு இது மாதிரி வச்சுருக்கோம். அங்கே பாருங்கள், நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. மூஞ்சியில் மட்டும் லேசாக ஒரு வெள்ளை தண்ணியை வச்சு மூடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டாக்டரு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு டிஸ்சார்ஜா இல்லை நாளைக்கும் இது மாதிரி லைட்டில் தான் வைக்கணும்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கி நைட்டே ஆயிடுச்சு. நாளைக்கு சந்திக்கலாம். எல்லாம் நல்லா இருன்னு கடவுளை வேண்டிக்கோங்க.